ஜெயிலர் திரைப்படத்தோட இரண்டாவது பாகத்தை பற்றி செம சூப்பரான அப்டேட் வந்து கிடைத்திருக்கு. அதாவது வந்து ஜெயிலர் திரைப்படத்தோட இரண்டாவது பாகம் உருவாகி கொண்டிருக்கு. இந்த திரைப்படம் முதல் பாகம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. 700 கோடிக்கு மேலே வந்து உலக அளவில் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து பண்ணது. ஸோ இதனால் வந்து நெல்சன் திலீப் குமார் அவர்கள் இந்த திரைப்படத்தோட இரண்டாவது பாகத்துக்கான ஸ்கிரிப்ட் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஜெயிலர் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்ததற்கு மிக முக்கிய காரணம் என்னென்னா, ஸோ படத்தில் வந்து பல முன்னணி ஹீரோக்கள் வந்து நடித்திருந்தாங்க. முக்கியமாக தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் கர்நாடகா, கேரளா அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு லாங்குவேஜிலும் வந்து ஒரு ஹீரோ கூப்பிட்டு வந்து அவங்கள நடிக்க வச்சதால் வந்து படம் வந்து பேன் இந்தியா ஹிட் வந்து அடித்தது. அதே மாதிரி தான் வந்து இப்போ வந்து ஜெயிலர் 2க்கும் பண்ண போகிறாங்களாம். ஜெயிலர் 2க்கு வந்து இதை விட 2 மடங்கு எக்ஸ்ட்ரா வந்து பண்ண போகிறாங்க. ஸோ ஜெயிலர் 2 திரைப்படத்தில் வந்து பாலகிருஷ்ணா அவர்களை வந்து நடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவங்க கிட்ட அவரோட கால் ஷீட்டை கேட்டு வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறார்களாம். ஸோ வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருக்கு கமிட்மெண்ட்டில் இருக்கும் 2 திரைப்படத்தை முடித்து விட்டு ஜெயிலர் திரைப்படத்தை நடிக்க போகிறாங்களாம். ஸோ பாலகிருஷ்ணாவும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் ஒரே ஃப்ரேமில் வர போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?